ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கோல்டு லோன் வாங்க போகிறீங்களா? அப்போ இந்தியன் பேங்க்கில் வைக்கிறீங்கன்னா ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, அதுவும் இல்லாமல் ஒரு தள்ளுபடி பண்ணுறாங்க. அது என்ன தள்ளுபடி சார், என்ன மாதிரி பெனிஃபிட் சார் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றத பார்க்க போகிறீங்க. நகைக்கடன் வாங்குபவர்களுக்கு தள்ளுபடியுடன் கூடிய ஒரு சூப்பரான திட்டம் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு கோல்டு லோன் கொடுக்குறாங்க. அப்போ கோல்டு லோனுக்கு ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ரேட் என்ன, எவ்வளோ அமௌண்ட்டு சார் நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியன் வங்கியில் நாங்கள் போய் கேட்டோம். ஒரு கிராமுக்கு 7200லேருந்து 7300 ரூபா கொடுக்குறாங்க. 22 கேரட் நகைக்கு வந்து 7200லேருந்து 7300 ரூபா வரைக்கும் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு 7500 ரூபா கிடைக்குமா சார் கேட்டிங்கனாக்கா, 7200 டு 7300க்குள்ளே கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க 22 கேரட். அது மட்டும் இல்லாமல் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கோல்டு லோன் வைக்கிறாங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு டாக்குமெண்ட்டோ ஸ்லிப்போ எதுவுமே தேவையில்லை, நீங்கள் நகைக்கடன் வச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் வைக்கலாம்னா, விவசாய பெருங்குடி மக்கள், காமன் பீப்புள், பொதுமக்கள் யார் வேணாலும் வைக்கலாம். அதில் வந்து எந்த ரசீதும் தேவையில்லை. இந்த கோல்டுக்கு வந்து இந்த ரசீது எடுத்துருவாங்க, ஒரிஜினலுக்கான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னுலாம் கேட்பாங்க. 2 லட்சத்துக்கு மேலே போனால் 2 லட்சத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஒரு சார்ஜஸும் கிடையாதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தங்க நகை கடன் தள்ளுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நகைக்கடன் வாங்க போகிறீங்கன்னா ஒவ்வொரு நகைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ராசஸிங் சார்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு அப்ரைசர் சார்ஜ் வந்து பிடிப்பாங்க ஒவ்வொரு பேங்க்லேயும். அந்த அப்ரைசர் சார்ஜ் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் கோல்டு லோன் வைக்கிறீங்கன்னா 7300 ரூபாலேருந்து 7200 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க ஒரு கிராமுக்கு. அப்போது நீங்கள் அதுக்கான ப்ராசஸிங் சார்ஜ் எதுவுமே கட்ட தேவையில்ல, ஃப்ரீயாகவே உங்களுக்கு கோல்டு லோன் வச்சு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எங்கள் இந்தியன் பேங்க்கில் எங்கள் ஊர் பகுதியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான். இன்றைக்கி கோல்டு ரேட்டை இந்தியன் பேங்க்கில் ஒரு கிராம் 7200லேருந்து 7300 ரூபா கொடுக்குறாங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது போன்ற பயனுள்ள தகவல் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.